அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் 38வது அதிகாரமாக உள்ள ஊழ் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 372வது திருக்குறளை காணப்போகின்றோம். ஊழ் என்பதற்கு முன்வினை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது 372வது திருக்குறளுக்கு செல்வோம். பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலூழ் உற்ற கடை. பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலூழ் உற்ற கடை. இக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். தீவினையால் அறிவின்மையும் நல்வினையால் அறிவு மேலும் பெருகும் என்பது இக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: தீவினையால் அறிவில்லாத நிலையும் நல்வினையால் அறிவு மேலும் பெருகும் நிலை உண்டாகும் என்பது இக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.